இந்து சமயத்தில் விரதங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றது. எந்த தினத்தில் எந்தெந்த கிழமைகளில் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இன்னைக்கு நம்ம டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருப்பதன் மூலம் நீடித்த நோயிலிருந்து விடுதலை பெறுவதுடன் நோய்கள் வராமல் தடுத்து கொள்ளலாம் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. திங்கட்கிழமைகளில் விரதம் இருப்பதன் மூலம் குடும்பத்தில் பரஸ்பர அன்பும் அமைதியும் நிலவும் என்பது நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் குடும்ப உறவுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை ஏற்படுமாம். புதன்கிழமைகளில் விரதம் இருப்பதன் மூலம் கல்வி கேள்விகளில் தேர்ச்சி ஏற்படும் என கூறுகின்றனர். வியாழக்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் புத்திர பாக்கிய தடைகள் நீங்கி சத்புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாகும். வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருப்பதன் மூலம் தம்பதியர்களுக்குள் ஆயுள் தோஷங்கள் விலகப் பெறுமாம். சனிக்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் வேலை, தொழில் ஆகியவை விருத்தி பெற்று செல்வம் பெருகும் என்பதும் விரதங்களின் பலன்களாகும். இன்னல்கள் விலக, இன்பங்கள் பெருக கிழமைகளுக்கான விரதங்களை கடைபிடித்து அருள் பெறுவோமாக. மேலும் உங்களுக்கு தெரிந்த விரதங்களும் அதனுடைய பலன்களை பத்தி கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.